அனைவருக்கும் வணக்கம். அன்பு ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இது சிட்டுக்களுக்கான கதை நேரம். அன்பு குட்டீஸ் எல்லாரும் வாங்க, ஜாலியா கதை கேட்டு மகிழ. அந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்கக்குட்டி தனியா தூங்கிட்டு இருக்கு. அந்த வழியா ஒரு பெரிய காளை மாடு வருது. அந்த சிங்கக்குட்டிய பார்த்தோன்னே அதுக்கு கோபம் தலைக்கு மேல வருது. நேரா சிங்கக்குட்டிய நோக்கி ஓடுது. தன்னுடைய கொம்புகளால அந்த சிங்கக்குட்டிய குத்தி கிழித்துட்டு அது பாட்டுக்கு அமைதியா அதன் வழியில போயிட்டே இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு தாய் சிங்கம் அந்த இடத்துக்கு வருது. தன்னுடைய குட்டி இறந்து கிடப்பதை பார்த்துட்டு திடுக்கிட்டு அழுகுது, அலறல் சத்தம் போடுது, புலம்புது. சிங்கத்தினுடைய அலறல் சத்தம் அந்த காடு முழுவதும் எதிரொலிக்குது. இதை கேட்ட பல விலங்குகள் அந்த இடத்துல ஒன்று கூடிட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த விலங்குகள் கூட்டத்துல சிங்கத்தால பாதிக்கப்பட்ட ஒரு காட்டு பன்றி அந்த சிங்கத்துக்கிட்ட போய் பேசுது. பெண் சிங்கமே, இந்த காட்டுல நீ எத்தனை விலங்குகளினுடைய குட்டிகளை கொன்று குவித்திருக்க, இதுக்கெல்லாம் ஒரு கணக்கு வழக்கே இல்ல. இப்பயாவது நினைச்சு பாரு, எங்களுடைய கண்ணீர் வந்து எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு. பிள்ளை பாசம்னா என்னன்னு உனக்கு புரியுதா? உன்னால துயரம் அடைந்தவர்களினுடைய நிலையை இந்த நேரத்துல கொஞ்சம் எண்ணி பாரு அப்படின்னு அந்த காட்டு பன்றி பேசுது. இதை கேட்ட அந்த பெண் சிங்கம் ஒன்றுமே பேசாம அமைதியாக அழுது கொண்டே இருக்கின்றது. என்ன தங்கங்களா, இந்த கதையை கேட்டீங்களா? இதே போலதான் இந்த உலகத்துல பல வேடிக்கை மனிதர்கள் பல பேருக்கு துன்பம் விளைவிக்கிறாங்க. ஆனா அந்த துன்பம் அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குங்கிறத உணரவே மாட்டாங்க. அதே துன்பம் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் போதுதான் அதனுடைய வலியும் வேதனையும் அவர்களுக்கு புரியும். பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும் அப்படிங்கிறது வள்ளுவரினுடைய வாக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அல்லவா? அதனால நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கின்றன, நாம இந்த உலகத்துல எவ்வளவு பேருக்கு நன்மை செஞ்சிருக்கோம் அப்படிங்கறத மட்டும் நினைச்சுக்கிட்டே இருக்காம யாருக்கும் தீமை செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை நமக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். சரி, நம்ம தீமை செஞ்சுட்டோம் அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும்?
தீமையை நன்மையால வெல்லணும், பொய்யை உண்மையால வெல்லணும். ஆமா அன்பு குழந்தைகளே, இந்த உலகத்துல நன்மை அப்படிங்கிற நல்ல விஷயங்களை விதைகளாக இந்த உலகத்துல தூவிக்கொண்டே போகலாம். நிச்சயம் அது அழகான மலர்களாய் பூத்து கொண்டு நிழல் போல நம்முடைய வாழ்விலே எண்ணில் அடங்காத ஆசீர்வாதங்களை அள்ளித்தரும். உங்க எல்லாத்துக்குமே இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான கதை மூலமாக உங்களை மகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி, மகிழ்ச்சி.
ரேடியோ வேரித்தாஸ் தமிழ் சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.